ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. இந்த வீடியோ யாருக்காகனா, நீங்க ஒரு ஜிமெயில் யூசரா இருந்தா இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். நான் ஏன் சொல்றேன் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா நிறைய பேர் யூடியூப்ல தேடுற ஒரே ஒரு விஷயம் ஜிமெயில் அக்கௌண்ட்டை எப்படி ரெக்கவர் பண்றதுன்னு சொல்லி தான். முதல்ல அவங்க ஏன் இதை தேடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜிமெயில் அக்கௌண்ட்டை செக்யூரிட்டி பர்பஸுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அவங்க மொபைல் நம்பரை ஆட் பண்ணுறது, ரெக்கவரி ஜிமெயில் ஐடி ஆட் பண்ணுறது, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஆட் பண்ணுறது, பாஸ் கீ அப்படின்ற ஒரு ஆப்ஷனை ஆட் பண்ணாமல் வச்சிருக்கிறதால ஃபியூச்சரில் அவங்க தெரியாதனமா ஜிமெயில் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டாலோ, இல்லை லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணாலோ, இல்லை உங்கள் மொபைல் எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டா அப்போ ஜிமெயில் அக்கௌண்ட்டை வேற ஒரு டிவைஸில் லாகின் பண்ணும்பொழுது இந்த பிரச்சனை எல்லாருக்குமே வரும். பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ண உடனேயே உங்களுக்கு backup O T P, two step verification, mobile number O T P, passkey இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயமே நம்மளால் இதை ரெக்கவர் பண்ண முடியாதுன்னு நீங்கள் இருப்பீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா, உங்களால் ஜிமெயில் அக்கௌண்ட்டை ரெக்கவர் பண்ண முடியுமா முடியாதான்னு இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்போ உங்களுக்கே தெரியும் நீங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டை ரெக்கவர் பண்ண முடியுமா முடியாதான்ட்டுன்னு. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு ஜிமெயில் அக்கௌண்ட்டை தெரியாதனமாக நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டீங்க. இப்போ மறுபடியும் ஒரு டிவைஸில் லாகின் பண்ணும் பொழுது உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சில பேருக்கு டைரெக்டாக லாகின் ஆகிடும், ஒரு சில பேருக்கு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். இன்னொரு சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு மொபைல் நம்பரில் அந்த வந்துட்டு பேக்கப் கோடு மாதிரி காமிக்கும். அதுவும் இல்லாமல் இன்னொரு பிரச்சனை பாஸ்கீன்ற ஒரு பிரச்சனை வரும். ஜிமெயில் அக்கௌண்ட்டு ரெக்கவரி கோடுன்னு சொல்லி காமிக்கும். என்னடா இது ஒண்ணுமே புரியல, ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை லாகின் பண்ண இவ்வளோ ப்ராசஸா அப்படின்று யோசிக்கும் பொழுது, இதுக்கு முன்னாடி ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை நம்ம பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ணணும்னா ஜஸ்ட்டு உங்களோட லாஸ்ட்டு நேம் தெரிஞ்சாலுமே போதும், உங்களால் பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ணிட முடியும். அடுத்த அப்டேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு உங்களோட டேட்டா பர்த் தெரிஞ்சாலுமே பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ண முடிஞ்சிடும். அடுத்த அப்டேட்டு உங்களோட லாஸ்ட் நேமும் உங்களோட டேட்டா பர்த்தில் இருக்கிற இயரும் தெரிஞ்சாலுமே ஈஸியாக பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ண முடியும். ஆனால் வர காலங்களில் உங்களோட மொபைல் ஒரு ஜிமெயில் ஐடி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பயன்படுத்த முடியுன்றதுக்காக நிறையா ஸ்டெப்ஸ் வெரிஃபிகேஷன் செக்யூரிட்டி பர்பஸ்க்காக முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அப்டேட்டுகளை கொண்டு வந்துட்டாங்க.
சரி, ஓகே. முதல் விஷயம், இந்த ஜிமெயில் அக்கௌண்ட் என்னால் ரெக்கவர் பண்ண முடியுமா முடியாதா ஃபர்ஸ்ட் அதை சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலாக உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட் ஏதோ ஒரு சமயத்தில் லாக் அவுட் பண்ணிட்டீங்க, மறுபடியும் லாகின் பண்ண ட்ரை பண்ணும்போது அதுக்கு முன்னாடி உங்கள் ஜிமெயில் ஐடியை உங்ககிட்ட ஒரு மொபைல் இருந்துச்சுன்னா வேற வழி கிடையாது. ஆனால் இன்னொரு ஜிமெயில் ஐடிக்குள்ள உங்கள் ஜிமெயில் ஐடியை பேக்கப் ரெக்கவரி ஜிமெயில் ஐடியை சேவ் பண்ணி வைங்க. இன்னொரு சில பேர் ரெண்டு மொபைல் வச்சுருப்பாங்க, இல்லை லேப்டாப் சிஸ்டம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அதில் இந்த மெயில் ஐடி உங்களுக்கு முக்கியமான எந்த மெயில் ஐடியோ அந்த மெயில் ஐடியை எல்லாத்துலேயும் லாகின் பண்ணி வைங்க. ஃப்யூச்சரில் உங்கள் மொபைலில் லாக் அவுட் ஆனாலும் இல்லை உங்கள் லேப்டாப் டிவைஸில் இல்லை வந்துட்டு சிஸ்டத்தில் லாக் அவுட் ஆனாலும் நம்ம அடுத்தடுத்த இருக்கிற டிவைஸ் மூலியமாக ரெக்கவர் எடுத்துக்கலாம். பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை எதில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மொபைலில் தான் அதிகபட்சமாக நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த மொபைலில் லாக் அவுட் ஆயிடுது அப்படின்றப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், முதல்ல டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க, பாஸ் கீ ஆன் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் ரெக்கவரி மொபைல் நம்பரை ஆன் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் ஜிமெயில் அக்கௌண்ட்டு ரெக்கவரியை புதுசாக ஆட் பண்ணி வைங்க. ஃபியூச்சரில் இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயமே இந்த மெயில் ஐடியை வேற ஏதாவது டிவைஸில் லாகின் பண்ணி வைங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக உங்களால் உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டை நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியும். அடே இதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் இதெல்லாம் இல்லாமல் என்னால் லாகின் பண்ண முடியுமா முடியாதா அதை சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் இருந்தும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த backup code, pass key plus வந்துட்டு பார்த்தீங்கன்னா two step verification, mobile number verification இந்த மாதிரி எதுவும் என்கிட்ட இல்லை, எல்லாமே மறந்துட்டேன், இல்லை இதெல்லாம் நான் எதுவுமே ஆன் பண்ணி வைக்கல, ஆனாலும் நான் ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ண முடியாது. ஆனால் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜில் ஒரே ஒரு பர்சன்டேஜ் நம்மளால பண்ண முடியும். எப்படி தானே பார்க்குறீங்க? இதெல்லாம் வச்சு ஜிமெயிலுக்கு ஒரு மெயில் பண்ணுறதோ இல்லை ஃபீட்பேக் கொடுக்குறதோ இல்லை ஜி கூகுள் ஹெல்ப்பில் போயிட்டு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் மெயில் ஐடியை கொடுத்து இப்படிலாம் ரெக்கவர் பண்ண முடியும் தவிர்த்து, ஆனால் நல்லா கேட்டுக்குங்க, இதெல்லாம் ஆன் பண்ணி வைக்காம அன்செக்யூராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் ஜிமெயில் ஐடியை முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவர் பண்ண முடியாது, உங்களால் மட்டும் பண்ணவே முடியாது. ஆக்சுவலாக என்னாலையும் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் சொல்கிறேன்ல, இவ்வளோ விஷயம் இவ்வளோ இன்ஃபர்மேஷனை நான் கேதர் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், பட் என்னாலையும் இதை பண்ண முடியாது. ஆனால் எந்த அளவுக்கு செக்யூராக இருக்கணுமோ அந்த அளவுக்கு செக்யூராக இருந்து உங்கள் ஜிமெயில் ஐடியை பாதுகாப்பாக வச்சிருங்க. பாஸ்வேர்டை மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏன்னா மெயினான விஷயமே நிறைய பேர் பாஸ்வேர்டை மறந்துட்டு தான் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளே வந்துடுறாங்க.
சரி, ஓகே, இந்த வீடியோவில் இது வரைக்கும் சொன்னல உங்களால் பண்ண முடியுமா முடியாதான்ட்டுன்னு. இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள்லாம் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி இருந்தீங்கன்னா பண்ண முடியும். ஆனால் ஃபாலோ பண்ணலை, உங்களால் பண்ண முடியாது. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டை பாதுகாப்பாக பயன்படுத்துங்க. வேற ஒரு டிவைஸில் உங்களோட ஓன் டிவைஸாக இருந்தால் அதுலேயும் நீங்கள் பயன்படுத்தி வைங்க. ஆன் பண்ணி வைக்கிறதால ரெக்கவர் கோடு வேற ஒரு மொபைலுக்கு ஆக்சஸ் பண்ண வரும். அப்போ நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதில் மேலே வந்துட்டு ஏதாவது நம்பர் காமிக்கும். அந்த நம்பரை கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மொபைலில் உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணலாம். சரி, ஓகே, இப்போ ஜிமெயில் அக்கௌண்ட்டை உங்களால் லாகின் பண்ண முடியாதுல்ல, ரெக்கவர் பண்ண முடியாது. அதுக்கேற்ற வழிகளை எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் தான் உஷாராக இருந்துக்கணும். மற்றபடி யூடியூப்ல வீடியோலாம் பார்த்தாலாம் அதிகபட்சமாக உங்களால் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கூகுள் பே, ஒரு பேங்க் டீட்டெயில் வேணாலுமே ஜிமெயிலில் மட்டும்தான் அந்த இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. மற்றபடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. தயவு செய்து உஷாராக இருந்துக்குங்க. ஜிமெயில் ஐடியை பாதுகாப்பாக எப்படி வச்சிருக்கணுமோ அப்படி வச்சிருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம info view யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.